திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் இருநூற்று முப்பத்தி ஐந்து. அதிகாரம் புகழ். ததீசி என்னும் முனிவர் பாற்கடலில் உருவான அமுதத்தினை உண்டு அதனால் மிகவும் பலம் பொருந்திய முதுகெலும்போடு வாழ்ந்து வந்தார். அசுரர்கள் கூட்டத்திலே விருத்திகாசுரன் என்னும் அரக்கன் மிக வலிமை மிக்க பலத்தோடு உருவாகி கொண்டிருந்தான். அவன் இந்திரன் மீதே படையெடுத்தான். தேவர்கள் எல்லோரும் அவனுக்கு அஞ்சி திருமாலிடம் சென்று முறையிட்டனர். விருத்திகாசுரனை அழிக்க வேண்டும் என்றால் ஒரு மகாமுனிவர் தனது உயிரை தியாகம் செய்ய வேண்டும். அம்முனிவருடைய முதுகெலும்பை கொண்டு ஒரு ஆயுதம் செய்து அதன் மூலம்தான் அரக்கனை கொல்ல முடியும் என்றார் திருமால். இதையறிந்த இந்திரனும் பல முனிவர்களை நாடினார். எவரும் முன்வராத போது ஒரு நாள் ததீசி முனிவர் மட்டும் தனது உயிரை கொடுத்து அரக்கனிடம் இருந்து தேவர்களை காப்பாற்ற முன்வந்தார். சொன்னபடியே முனிவர் தனது உயிரை தியாகம் செய்தார். இந்திரனும் ததீசி முனிவரின் முதுகெலும்பை எடுத்து ஆயுதம் செய்தார். முடிவில் அவ்வாயுதத்தால் விருத்திகாசுரனை போர் செய்து கொன்றார் இந்திரன். தன்னை அழித்து இந்த சமூகத்திற்கு விலை உயர்ந்த முத்துக்களை தரும் சிப்பிக்கு என்றுமே சிறப்பு. அதுபோல தனது உயிரையும் உவந்து கொடுத்து இப்புகழுடம்பிற்கு புகழ் சேர்ப்பவர்கள்தான் உயர்வானவர்கள் என்பதை நத்தம்போல் கேடும் உளதாகும் சாக்காடும் வித்தகர்க்கு அல்லால் அரிது என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். உயிரிருந்தும் துன்பம் இருந்தால் வாழ்வின் இழப்பு, உயிர் துறந்தும் புகழ் சேர்த்தால் வாழ்வின் சிறப்பு.